தமிழ் திரையுலகத்துல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தினுடைய வெற்றி எதை வைத்து கணிப்பார்கள் அப்படின்னா மதுரையை மையமா வச்சு தான் கணிப்பாங்க. மதுரையில அந்த படம் எப்படி ஓடுது, மதுரையில அந்த படம் ஹிட்டுனா அந்த படம் தமிழகம் முழுவதும் ஹிட்டு, மதுரையில அந்த படம் ஃபிளாப் அப்படின்னா ஃபிளாப். அந்த அளவுக்கு மதுரை அப்படின்றது திரையுலகிற்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனம். இன்னும் அங்க அதிகமா, அதாவது தமிழ் திரையுலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு களம் அப்படின்னாலே சென்னை தான். அங்கேதான் எல்லா வசதிகளும் இருக்கு, நிறைய ஸ்டுடியோ இருக்கு. ஆனா அங்கே இன்னும் ஆளக்கூடிய ஆட்சி செய்யக்கூடியவர்கள் திரையுலகில் இயக்குநர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், அதுல நிறைய பேர் யாருன்னா இங்க மதுரையிலிருந்து போனவங்க தான். அவங்களுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றியா இருந்திருக்கு. மதுரை அப்படின்னாலே ஒரு வீரம், எதிரிகளுக்கு ஒரு பயம், ஒரு நல்ல திறமை வாய்ந்த ஒரு கலைஞனாக படைப்பாளியாக இருப்பாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அதுல நிறைய இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பார்க்கிறோம். அப்படி இந்த தமிழ் சினிமாவில் மதுரையின் பெயரை நிலைநாட்டியதில் மிகப்பெரிய பங்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. அந்த பெருமையை இந்த நேரத்தில் பகிரக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்தது, அவருடைய திறமை இருந்தது. மிகச்சிறந்த ஒரு கலைஞர் இன்று நம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வயது. இனிக்கும் இளமை என்ற பெயருடைய முதல் தமிழ் திரைப்படத்தில் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல் அதிகமாக வெற்றி படங்கள், நிறைய வெற்றி படங்கள் கொடுத்தவர். அவருடைய படங்களை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு உற்சாகம் வரும். ஒரு ஒரு சண்டை போடுறதா இருக்கட்டும், அவர் பேசக்கூடிய வசனங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரசிக்கக்கூடிய ஒரு ஒரு படமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த கலைஞன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தமிழ் சினிமா அப்படின்னாலே தமிழ் சினிமா அடுத்த கட்டம் என்ன, ஒரு மிகப்பெரிய நடிகர் கலைஞன் அடுத்து என்ன ஆவாரு, நடிகர் ஒரு அரசியலில் வெற்றி பெறுவார், நடிச்சு பெரிய ஆளாயிட்டு அடுத்த அரசியலில் வெற்றி பெறுவார் அப்படின்ற ஒரு கோட்பாடை உருவாக்கியவர், ஒரு உதாரணத்தை உருவாக்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர்களது வழியில் புரட்சி தலைவி ஜெயலலிதா, அவர்களது வழியில் வெற்றி அடைந்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்றது யாராலுமே மறுக்க முடியாது. அவர் தமிழ் திரையுலகில் இருக்கிற வரைக்கும் கேப்டன் அப்படின்னு அவர் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, கேப்டன் பிரபாகரன் படம் வந்த பிறகு அந்த பேர் நிலையானது. இருந்தாலும் தமிழ் நடிகர் சங்க தலைவராக இருந்து பல நல்ல செயல்களை செய்து அங்கே என்ன பிரச்சனைனாலும் உடனே கூப்பிட்டு தட்டி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிக தைரியமான ஆள். மதுரைக்காரனாலே பொதுவா கோபம் வீரம் எல்லாம் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை இந்த தமிழகத்திற்கு முழுவதும் உதாரணமாக திரை வழியை எடுத்து காட்டியவர் கேப்டன் விஜயகாந்த். நேரிலே நானும் அவரை ஒரு இடத்திலே சந்தித்து இதற்கு முந்தைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களது பிறந்த நாளில் ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தேன். அந்த வீடியோவில் அந்த நான் அவர் நேரில் பார்க்கும்போது அவர் எப்படி அந்த இடத்த வந்து கையாண்டாரு, ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழலை என்ன பண்ணாரு அப்படின்றத ரொம்ப அழகா நான் அந்த வீடியோல சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு எந்த இடத்திலும் தன்னுடைய வீரத்தை காட்டுவதற்கு தயங்காத ஒரு மனிதன்.
சமீபத்துல கூட ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆச்சு. அந்த ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய மறைவுல வந்து பயங்கரமான கூட்டம் தள்ளுமுள்ளு நிற்கும் போது ஒத்த ஆளா நின்று மொத்த கூட்டத்தையும் துண்டை வச்சு அப்படி அப்படின்னு விரட்டினார். அதை பார்க்கும்போது உண்மையிலே எப்படி ஒரு பொதுவா நடிகர் வந்து திரையில சண்டை போடுவாங்க, திரையில பஞ்சு டைலாக் பேசுவாங்க, ஆனா நேர்ல பார்த்தா ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஏன்னா அது நடிப்பு. ஆனா அவருடைய வீரம் நடிப்புல மட்டும் இல்லாம உண்மையிலேயே அவருடைய பிறப்பிலே இருந்தது அப்படின்றத நம்ம நிறைய பார்த்துட்டு இருந்தோம். அஹ் மாநகர காவல், கேப்டன் பிரபாகரன், எங்கள் அண்ணா, நிறைய சொல்லலாம். புலன் விசாரணை, வல்லரசு, கரிமேட்டு கருவாயன், அம்மன் கோயில் கிழக்கல்னு அவருடைய படங்கள் எல்லாமே மிகச்சிறந்த வெற்றி படங்கள். ஒரு கருப்பா ஹீரோ அப்படின்னா ஆள் வந்து சிகப்பா இருக்கணும், அழகா இருக்கணும் அப்படின்றத தாண்டி எவ்வளவு கருப்பா இருந்தாலும் அவனுடைய நடிப்பு திறமையால முதலிடத்துக்கு கதாநாயகனாக தொடர்ந்து வர முடியும் அப்படின்றத நிரூபிச்ச ஒரே ஆள் விஜயகாந்த். அப்படி ஒரு மனிதரை இன்னைக்கு நம்ம இழந்திருக்கோம். மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அரசியலுக்கு வந்து முதல் மாநாடு நடத்தினார், மிகப்பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில். நல்ல ஒரு அரசியல் பயணம் ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அஇஅதிமுக ஜெயலலிதா அம்மா அவர்களோடு கூட்டணி வைத்த பொழுது நல்ல ஒரு எதிர்கட்சி தலைவராக வந்து உட்காரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஆனா அந்த நேரத்தில் ஒரு தவறான ஒரு வழிமுறையினால வந்து ஒரு அவருடைய வாழ்க்கை பாதை கொஞ்சம் மாறிடுச்சு. அப்படியும் தொடர்ந்து போராடிட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு இருந்த ஒரு சில பழக்க வழக்கங்கள் அதுக்கப்புறம் விட்டதுக்கு அப்புறம் அதனால் அவர் எடுத்துக்கொண்ட மருந்து மாத்திரைகள் ஏதோ வந்து அவருக்கு தவறாக வேலை செய்து அவர் உடலுக்கு ஒவ்வாமையால் அந்த உடல் சூழல் வந்து ரொம்ப போக போக மோசமாகி மோசமாகி கடைசி காலகட்டங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். சமீபத்துல கூட வந்து வந்திருந்தாரு, அப்படியே உட்கார முடியாம. நான் கூட கடந்த பதிவுல போட்டிருந்தேன் அந்த வீடியோல, ஏன் அவரை அவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வரணும் அப்படி வந்து அவங்க தொண்டர்கள் வந்து ஒரு தலைவனை ஒரு கம்பீரமா பார்த்து பழகி ரசிச்சவங்க இப்படி ஒரு தலைவனை வந்து இப்படி கஷ்டப்படுற பார்க்க விரும்ப மாட்டாங்களே, அது ரொம்ப கஷ்டமே அப்படின்னு சொல்லிலாம் நான் பதிவு போட்டிருந்தேன். அதான் உண்மை. ஏன்னா விஜயகாந்த் அப்படின்னாலே ஒரு கட்டுக்கோப்பான உடல், ஒரு ஒரு கம்பீரமான நடை இருக்கிறவர். அப்படி பார்க்கும்போது வந்து அது மென்மேலும் வெந்த புல்ல விரல பாய்ச்சற மாதிரின்னு சொல்ற மாதிரி மேலும் மேலும் அவரை வந்து அந்த மாதிரி ஒரு உருவத்துல காட்டும் போது மிகவும் மனது வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப உடஞ்சு போயிருந்தாங்க. சில நாட்களாகவே அவரோட உடல்நல குறைவு ஏற்பட்டுருச்சு. இனி அவர் தேர்வாரா அப்படின்றது நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. அதனாலதான் மீடியாலலாம் வந்து நிறைய புரளிகள் வந்துச்சு. அதை premalatha vijayakanth அவர்கள் வந்து இல்ல நல்லாதான் இருக்காருன்னு சொல்லி கூட இது பண்ணாங்க. பொதுச் செயலாளர் பதவி ஏத்துக்கிட்டாங்க. அப்பயே ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, சரி கேப்டனுடைய உடல் சூழ்நிலை ரொம்ப மோசமாயிருச்சு, இனி அவர் தேறி வருவது கஷ்டம். அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து கத்தி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விழாவிலே வந்து பயங்கரமா கண்ணீரோட உட்கார்ந்து இருந்ததை நம்ம நிறைய வீடியோல பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் கிராமப்புறங்களில் அதிக ரசிகர் மன்றங்களை வைத்திருப்பவர், அந்த அளவுக்கு மக்கள் நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு, மறைமுகமா நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு, நல்லது பண்ணியிருக்காரு. அதனால வந்து அவருடைய இழப்பு அப்படின்றது உண்மையிலேயே பேர் இழப்பு. அவர் வந்து ரொம்ப நாளா முடியாம இருந்ததே வந்து தமிழ் சினிமாவுக்கும் சரி தமிழக அரசியலுக்கும் சரி அது ஒரு மிகப்பெரிய வெற்றிடம்.
இன்னைக்கு தமிழக அரசியல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்ல விஜயகாந்த் தன்னுடைய அரசியல் பயணத்தை அவர் ஆரம்பித்த பொழுது இருந்த அந்த வேகம், அந்த உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே இருந்திருந்து இன்றைய சூழலில் விஜயகாந்த் நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்திருப்பாருன்னா கண்டிப்பா அடிச்சு சொல்லலாம் அவர் தான் அடுத்த முதலமைச்சர். அது எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை திறமை இருந்துச்சு. ஒரு சின்ன விஷயத்துல எல்லா மனிதனும் ஒரு இடத்துல வந்து ஏதாவது ஒரு தவறான ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகும். அந்த ஒரு சின்ன விஷயம் தான் அவருடைய அரசியல் பாதையை மாத்திருச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்ல ஒரு சரியான எதிர்கட்சியாகவோ இல்ல அரசியலில் எப்போதும் எல்லாராலும் போற்றக்கூடிய ஒரு மனிதராக கண்டிப்பா விஜயகாந்த் இருந்திருப்பாரு அப்படின்றது எந்த மாற்றமும் இல்லை. ஒரு காலகட்டத்துல வந்து எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டார். அவர் வந்து அந்த பொதுக்கூட்டங்களை பேசும்போது கொள்ளும் போது நிறைய நம்ம கலாய்ச்சிருக்கோம். நானுமே நிறைய பதிவுகள் அவருக்கு எதிராக போட்டிருக்கேன். பட் ஆனா ஒரு மனித நேயமிக்க அரசியல் ரீதியா பாக்குறத தவிர்த்துட்டு ஒரு தனியான ஒரு நபரா பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிறந்த மனிதர் தான் கண்டிப்பா நான் சொல்லுவேன். ரசிகர்களை மதிக்கக்கூடிய, தன்னோடு பணியாற்றக்கூடிய, தன்னோடு நடிக்கக்கூடிய கலைஞர்களை மதிக்கக்கூடிய, பசித்தவர்களுக்கு உணவளிப்பதில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஈடா யாரும் இல்லை, அதற்கு இணையாக வந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நிறைய நடிகர் சங்கத்துக்கு கட்டடம் கட்டி கொடுத்ததுல இருந்து நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்காரு. இன்னும் அவரை வந்து கேப்டன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதற்குரிய பவர் அவர்கிட்ட இருந்தனால மட்டும்தான் சொல்றாங்க. அவரை இன்னைக்கு நம்ம இழந்திருக்கோம் அப்படின்றது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிடம், அரசியலுக்கும் ஒரு மிகப்பெரிய இடம். இந்த இடத்தை யாராலும் ஈடு செய்ய முடியாது. அவருடைய க குடும்பத்தினரோ கழகத்தில் இருந்தோ வந்து ஈடு செய்ய முடியாத அளவிற்கு மிகப்பெரிய உயரத்தில் விஜயகாந்த் இருந்தவர். நிறைய இன்றைக்கு எல்லா நடிகர்களும் வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துவாங்க. மக்களா இருக்கட்டும், ரசிகர்களா இருக்கட்டும், அவர்கள் அவங்களுடைய அஞ்சலியோடு என்னுடைய நம்முடைய Fun Parotta சேனல் சார்பாகவும் என்னுடைய தனிப்பட்ட சார்பாகவும் கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இதய அஞ்சலியையும் வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீர வணக்கம் கேப்டன்.